கட்ட கருப்பு லிங்கம் காத்து நிற்கும் மகாலிங்கம், உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா வேலாயுதம் பறவை காளி முனியா சன்னியாசி முன்னோடி பேச்சியம்மா மூன்று கன்னிமார்களும் தாய்வாரி பூமாரி கோபுரத்தாளையா 18ஆம் படி கருப்பா வாயா ஏ உன்னை அந்தரத்தில் வரவழைத்து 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 ஐயா ஊதுனார் செங்குழலே எங்க உலகளந்து மாயவனே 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 அப்பா என் கோகுலத்து கண்ணவாடா எங்க கோபால கிருஷ்ணவாடா கச்சையெல்லாம் தானு கட்டி கச்சையெல்லாம் தானு கட்டி கருங்கச்சம் மேலே கட்டி அந்த வெள்ளை நல்ல குதிரையில வெள்ளை நல்ல குதிரையில ஐயா வேகமா வந்திரையா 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 ஓ மக்கள் எல்லாம் காத்திருக்கு எங்க மாறு நாட்டு கருப்பவாடா மாறு நாட்டு கருப்பவாடா ஓ ஜனங்கள் எல்லாம் காத்திருக்கு ஓ சன்னதியே விட்டு வாடா சன்னதியே விட்டு வாடா அந்த வேட்டநாய முன்ன விட்டு வேட்டநாய முன்ன விட்டு நீ வேகமா வந்திரையா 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 வந்திரையா. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்சம் மேல கட்டி கச்சையெல்லாம் தானும் கட்டி கருங்கச்சம் மேல கட்டி வாராங்க குதிரையில் வரங்கொடுக்க இந்த நேரம் வாராங்க குதிரையில் வரங்கொடுக்க இந்த நேரம் தருவரா எங்க கிழவே இந்த தரணிய காக்கும் தலைவே தருவரா எங்க கிழவே இந்த தரணிய காக்கும் தலைவே இங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது அங்கே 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 இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுது அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க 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 கலசம் மின்னுது.